வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் arise roby. Gmail offline, internet இல்லாமல் இமெயில் உபயோகப்படுத்த முடியுமா? எப்படி இமெயில் அனுப்புறது? இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஜிமெயில் யூஸ் பண்ணாமல் இருக்கவே முடியாது. அது ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகக்கூடிய ஆஃபீஸில் வேலை பார்க்கக்கூடிய ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, இன்றைக்கி ஜிமெயில் இல்லை அப்படின்னா அவங்க மெயில் send பண்ணுறது மிகப்பெரிய கடினமான ஒரு விஷயமாக இருக்கும். ஏன்னா பெரும்பாலானவர்கள் ஜிமெயில் தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த ஜிமெயில் நம்ம யூஸ் பண்ணோம், மெயில் send பண்ணோன்னா கண்டிப்பாக இன்டர்நெட் அக்சஸ் இல்லாமல் முடியாது. ஆனால் இப்போ இன்டர்நெட்டே இல்லாமல் வந்து மெயில் அனுப்ப முடியும், சர்ச் பண்ண முடியும், ரீட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ஃபெசிலிட்டிஸை கொண்டு வந்திருக்காங்க ஜிமெயில் கூகுளில். ஸோ இது என்ன அப்படின்றதான் இந்த காணொலி ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஆல்மோஸ்ட் இது மிகப்பெரிய அளவில் ஒரு வரப்பிரசாதம் என்று தான் நாம் சொல்ல வேண்டும். ஏன்னா வீக்கெண்ட் ரிப்போர்ட்டாக இருக்கட்டும், இல்லை இப்போ ஸ்டூடெண்ட்ஸே ஆன்லைனில் படிக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்களுடைய அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஜிமெயில் மூலமாக தான் அனுப்புவாங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலமாக அனுப்புவாங்க. பெரும்பாலான சமயத்தில் ஜிமெயில் அப்படின்றது கண்டிப்பாக மெயில் மூலமாக அனுப்புங்கன்னு சொல்லக்கூடிய ஆஃபீஸுக்கு போகக்கூடியவர்களுக்கு தேவையானது ஜிமெயில் தான். இது ஆஃப்லைனில் எப்படி ஒர்க் பண்ண முடியும், அதுக்கான செட்டிங்ஸ் எப்படி மாற்றுறது அப்படின்றதான் இந்த காணொலி ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். எஸ் my dear friends, அதுக்கு முன்பு நம்ம சேனலை ariseroby யை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க காணொலிக்கு போகலாம். ஆம் நண்பர்களே, ட்விட்டரு ஃபேஸ்புக்கு இதை தான் மேக்ஸிமம் எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நீரின்றி அமையா உலகு என்று அப்படின்னு எழுதிய நம்ம தெய்வ புலவர் இருக்கார்ல, ஒருவேளை அவர் இப்போ எழுந்தார் அப்படின்னா என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, இந்த நவீன கால உலகத்தில் இன்டர்நெட் இன்றி அமையாத உலகு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இன்டர்நெட்டு இல்லாத உலகு அப்படி இல்லைன்னா நம்ம பல பேர் வந்து மென்டல் ஆகிடுவானுங்க கிட்டத்தட்ட. அந்த மாதிரி சூழ்நிலை தான். ஏன்னா ட்விட்டரு ஃபேஸ்புக்கு இதில் ஏதாவது ஒன்று அப்லோட் பண்ணுறது, எவ்வளோ வியூஸ் வருதுன்னு பார்க்குறது, அதுக்கு கமெண்ட் போடுறது, இதே வேலையாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ என்ன ஒரே ஒரு விஷயம்னா, ஃபேஸ்புக்கு ட்விட்டரு இதெல்லாம் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, ஒரு ஃபன்னாக வச்சுக்கோங்க. ஆனால் அஃபிஷியல் ப்ரொஃபஷனல் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக மெயில் வந்து அனுப்ப வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாகிறார்கள் ப்ரொஃபஷனல்ஸ். அது ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும். இந்த சமயத்தில் இன்டர்நெட் இல்லை என்றால் வாழ்க்கையே மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியாகுவது மட்டுமல்லாமல் ஆஃப்லைனில் நாம் செயல்படக்கூடியது எப்படி அப்படின்னு நினைக்க தோணும். ஸ்மார்ட் ஃபோனை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், டெய்லி டேட்டா தீர்ந்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு அது ஒரு மிகப்பெரிய டென்ஷனை உண்டாக்கிடும், ப்ரெஷரை உண்டாக்கும், ஸ்ட்ரெஸ்ஸை உண்டாக்கும். ஏன்னா எவ்வளோ டேட்டா இருக்குது, டேட்டா உடனே தீர்ந்து போயிடுச்சுன்னா என்னடா டேட்டா போயிடுச்சு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய சமயத்தில் ஆஃப்லைனில் நம்ம ஒர்க் பண்ணணும், ஏதாவது ஒன்று வந்து சர்ச் பண்ணணும் அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனை. ஆஃப்லைனில் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாமல் இருக்கே, திரும்பவும் நீங்கள் ஒரு சின்ன ஸ்பெஷல் ரீசார்ஜாக போடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இப்போ இன்டர்நெட் சேவையே இல்லாத இடத்துல எங்கேயோ மாட்டிக்கிட்டீங்க. அந்த மாதிரி இடத்துல மாட்டிக்கிட்டும் போது அப்போ உங்களுக்கு இன்டர்நெட் சேவை தேவைப்படும் அப்படின்னும் போது இதற்கு முன்னாடி இருந்த ஒரே ஃபெசிலிட்டிஸ் என்னென்னா கூகுள் மேப்ஸ் மட்டும்தாங்க அக்சஸ் ஆகும், வேறு எதுவும் அக்சஸ் ஆகாது. இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் கூகுளில் கொண்டு வந்தது. ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வேலை பளு அதிகமாக கூட கூட கொரோனா காலகட்டத்தில் வீட்டிலேருந்து வேலை பார்க்குறானுங்க, இல்லை வேறு எங்கேயாவது சிக்கிக்கிட்டாங்க, வேலைக்கு தேவையான சில விஷயங்கள் ரிப்போர்ட் அனுப்பணும், வீக்கெண்ட் ரிப்போர்ட் அனுப்பணும் அப்படின்னும் பொழுது இந்த இமெயில் ஃபெசிலிட்டிஸ் குறிப்பாக ஆஃப்லைன் ஜிமெயில் மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு உபயோகமாக இருக்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வரம் இப்போது ஜிமெயிலுக்கு எப்படி வந்திருக்குது, அது எப்படி செய்ய போகிறார்கள் என்பது மிகப்பெரிய அளவில் எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பை தந்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா தொழில் முறை அப்படின்னு போது ஏகப்பட்ட முன்னேற்றங்கள், ஏகப்பட்ட சாகசங்கள் எல்லாருமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது கிட்டத்தட்ட வந்து அமேசானாக இருக்கட்டும், இல்லை டெஸ்லா அவராக இருக்கட்டும், இல்லை எல்லா ஐடி கம்பெனிஸும் பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனிஸை இந்த எல்லாருமே ஒரு புதுசு புதுசாக தினுசு தினுசாக கொண்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ ஜிமெயில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்டர்நெட் இல்லாமலே இமெயிலை பார்க்க முடியும், படிக்க முடியும், சர்ச் பண்ண முடியும், ரிப்ளை பண்ண முடியும் அப்படின்ற ஒரு புது அம்சமான திட்டத்தை கொண்டு வந்திருக்கானுங்க. அது எப்படி, என்ன செட்டிங்ஸ் பண்ணணும்? எஸ் my dear friends, இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஜிமெயில்னு சொல்கிறீங்களே, கிட்டத்தட்ட 1.8 பில்லியன் யூசர்கள் இது வரைக்கும் இருக்கிறாங்க. அவ்வளோ பேர் யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு நினைக்கும் பொழுது கண்டிப்பாக ஆச்சரியமாக இருக்குல்ல? எஸ், கிட்டத்தட்ட ஒரு சின்ன ஒரு ஆய்வு நடத்தியிருக்காங்க. அதில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 1.8 பில்லியனுக்கு அதிகமான மக்கள் ஜிமெயிலை பயன்படுத்துகிறாங்களாம். கிட்டத்தட்ட 75% மக்கள் தங்கள் மொபைல் ஃபோனில் கூட ஜிமெயிலை தான் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சு அது மூலமாக தான் மெயில் அனுப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா கூகுள் நிறுவனத்தில் இந்த இமெயில் சேவையானது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18% கொண்டுள்ளது இந்த இமெயில் மட்டுமே. ஸோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் இதை வந்து ஆஃப்லைன்லேயே நம்ம வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் நம்மளுடைய இதெல்லாமே ஷேர்லைன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இதெல்லாமே கொஞ்சம் மேலே எகிருமே அப்படின்னு நினச்சிட்டாங்க நம்ம கூகுள். ஸோ அதனால் ஜிமெயிலில் ஆஃப்லைன் மோட்லேயும் ஒர்க் பண்ணுற அளவுக்கு சில செட்டிங்ஸை கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரீடு, ரிப்ளை, சர்ச் இது எல்லாமே செய்யக்கூடியது தான் இது. ஸோ கலிஃபோர்னியாவை சேர்ந்த தொழில்நுட்ப நிறுவனமான மவுண்டன் வியூவின் கூற்றுப்படி ஜிமெயில் யூசர்கள் இப்போது இன்டர்நெட்டுடன் இணைக்கப்படாத போது கூட இமெயில்களை படிக்கலாம், ரிப்ளை செய்யலாம், சர்ச் செய்யலாம் அப்படின்ற ஒரு புது விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது கூகுள் நிறுவனத்தின் ஒரு டேர்னிங் பாயிண்ட் அம்சம் என்பதில் எல்லா அளவில் கூட சந்தேகமே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாங்க, ஆஃப்லைன் மோடில் நம்மளால் சர்ச் பண்ண முடியும், ரிப்ளை பண்ண முடியும், ரீட் பண்ண முடியும் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய விஷயம் தானே. ஆனால் என்ன இங்கே ஒன்று யோசிக்கணும்னா, இந்த செட்டிங்ஸை எப்படி நம்ம க்ரியேட் பண்ணுறது, இதை எப்படி யூஸ் பண்ணுறது?
அதை தான் ஈஸியாக சொல்கிறேனே. எப்படின்னா, ஜிமெயிலில் உள்ள ஆஃப்லைன் அம்சத்தை பயன்படுத்துவது ரொம்ப ஈஸிங்க. அது எப்படி எப்படின்னா, ஒரு சின்ன ஒரு செட்டிங்ஸை நீங்கள் மாற்றினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த செட்டிங்ஸை மட்டும் மாற்றுறது எப்படின்றத இப்போ. Yes my dear friends, offline Google incognito. அதற்கு முன் கூகுளின் கூற்றுப்படி இந்த ஆஃப்லைன் ஜிமெயில் அம்சமானது கூகுள் chrome browser இல் மட்டும்தான் நீங்கள் அக்சஸ் பண்ண முடியும். வேறு எதுலேயும் நீங்கள் வந்து இந்த ஃபெசிலிட்டிஸை நீங்கள் செட்டிங்ஸை சேஞ்ச் பண்ணி ஜிமெயிலை ஆஃப்லைனில் மோடில் நீங்கள் செய்ய முடியாது. ஸோ ஒரே ஒரு விஷயம், கூகுள் chrome browser இல் மட்டும்தான் இது செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு விஷயம், இன்காக்னிட்டோ இல்லாத நார்மல் மோடில் மட்டும்தான் இந்த ப்ரௌசர் வேலை செய்யும். அது வேலை செய்யும் அப்படின்னு சொல்லும் பொழுது மெயினாக ரெண்டு விஷயங்கள். என்னது? ஆஃப்லைன் ஜிமெயில் எந்த அம்சத்தில் வேலை செய்யும்? chrome browser இல் மட்டும்தான் வேலை செய்யும். அது மட்டும் இல்லாமல் இன்காக்னிட்டோ இல்லாத நார்மல் மோடில் இருக்கும் பொழுது தான் இதனை நீங்கள் இந்த செட்டிங்ஸை உபயோகப்படுத்த முடியும். புரியுதுங்களா? ரெண்டு விஷயம். ஓகே, ஸோ இன்காக்னிட்டோ, அது மட்டும் இல்லாமல் Normal browser இல்லாமல் கூகுள் ப்ரௌசரில் தான் நீங்கள் செய்ய முடியும். அடுத்து இதோடைய ப்ராசஸ்க்கு வருவோம். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிமெயிலில் உள்ள ஆஃப்லைன் அம்சத்தை பயன்படுத்த முதலில் mail.google.com, இந்த mail.google.com அதுக்கு போங்க. உங்கள் இன்பாக்ஸ் காமிக்கும். அந்த இன்பாக்ஸ் அதை காணும் போது என்ன செய்யணும்னா, செட்டிங்ஸ் அல்லது காக் வீல் பட்டனை கிளிக் செய்யுங்க. ஃபஸ்ட் அந்த இன்பாக்ஸுக்கு போயிட்டு செட்டிங்ஸில் போயிட்டு காக் வீல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ இப்போ என்ன செய்யணும்னா, ஆல் செட்டிங்ஸ்ன்னு வரும். அந்த ஆல் செட்டிங்ஸை கிளிக் பண்ணுங்கள். குறிப்பிட்ட பக்கத்திற்கு நீங்கள் போவீங்க. அதுக்கப்புறம் இந்த அதாவது ஆல் செட்டிங்ஸ்க்கு போன உடனே அடுத்தது எங்கே போய் காமிக்கும்னா, ஆஃப்லைன் டேப் அப்படின்னு ஆஃப்லைன் காமிக்கும். அந்த ஆஃப்லைன் டேப்பை கிளிக் செய்யுங்க. திரும்பவும் சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஜிமெயிலில் உள்ள ஆஃப்லைன் அம்சத்தை நீங்கள் பயன்படுத்தணும்னா mail.google.com அதுக்கு போங்க. அதுக்கு அடுத்தது இன்பாக்ஸுக்கு போங்க. அதில் இருக்கிற செட்டிங்ஸு அல்லது காக்வீல் பட்டனை அழுத்துங்க. இப்போ ஆல் செட்டிங்ஸுக்கு கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ண உடனே குறிப்பிட்ட ஒரு பக்கத்துக்கு போவோம். அந்த பக்கம் எங்கே போகும்னா ஆஃப்லைன் டேபுக்கு போவோம். அதை கிளிக் பண்ணுங்க. இதை முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா நியூ செட்டிங்ஸ் ஒன்று கிடைக்கும். அது என்ன புது செட்டிங்ஸ் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது இப்போ தான் நீங்கள் ஆஃப்லைன் மெயில் அப்படின்ற மோடை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ண உடனே ஆஃப்லைன் மோடை நீங்கள் கிளிக் செய்தவுடன் எனேபிள் ஆகும். ஸோ ஜிமெயில் உங்களுக்கான புதிய செட்டிங்ஸை அது காண்பிக்கும். இதை காண்பிக்கும் போது என்ன பண்ணணும்னா, உங்கள் ஜிமெயில் அக்கௌண்ட்டிற்கு வரும் இமெயில்கள் எத்தனை நாட்கள் வரை சின்க்ரனைஸ் செய்யப்பட வேண்டும் என்பதை கூட நீங்கள் அதிலே தேர்ந்தெடுக்கலாம். ஸோ எவ்வளோ நாள் இது வரைக்கும் இருக்கலாம், அதுக்கப்புறம் வேனிஷ் ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம். இந்த டெலிகிராம் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம். மேலும் பார்த்தீங்கன்னா மேலே பல ஃபெசிலிட்டிஸ் இதில் கொண்டு வந்திருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலும் கூகுள் உங்கள் கம்ப்யூட்டரில் எஞ்சிருக்கும் ஸ்பேஸின் அளவையும் காட்சிப்படுத்தும். இது ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன்னா நிறைய நீங்கள் மட்டும்தான் ஸ்டோரேஜ் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா எவ்வளோ தான் அங்கே ஸ்டோரேஜ் இருக்கும்? குறிப்பிட்ட ஸ்டோரேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்களே நிறைய ஸ்டோரேஜ் வந்து இருந்துச்சுன்னா குறிப்பிட்ட அளவுக்கு போன பிறகு காசு கொடுத்து தான் நீங்கள் ஸ்டோரேஜை அங்கே வந்து வச்சுக்க முடியுன்ற அளவுக்கு அதுவும் இருக்குது பிரச்சனை. இதோடு மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்கிறேன்லே, ஆஃப்லைன் டேட்டாவை கம்ப்யூட்டர்லேயே வைத்திருக்க வேண்டுமா அல்லது அகற்ற வேண்டுமா என்பதை நீங்கள் தேர்வு செய்வதும் உங்கள் கையில் தான் இருக்குது. அது சேவ் சேஞ்சஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷனில் போய் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இனிமேல் நீங்கள் எல்லாமே வந்து Gmail ஆஃப்லைன்றதை வந்து ரொம்ப ஈஸியாக எவ்வளோ எளிமையாக சொல்லணுமோ சொல்லி முடிச்சாச்சு. இனிமேல் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றது. ஸோ Gmail ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதத்தை கொண்டு வந்துள்ளார்கள். இதன் மூலமாக எல்லாருமே பயனடைவார்கள். குறிப்பாக வேலைக்கு செல்லக்கூடியவர்கள், வீக்கெண்ட் ரிப்போர்ட்ஸை சப்மிட் பண்ணக்கூடியவர்கள், ஸ்டூடெண்ட்ஸ் ஒருவேளை ஆன்லைனில் வந்து படிக்கும் பொழுது அவர்கள் ஒருவேளை இமெயில் அனுப்பணும் அப்படின்னா இந்த மாதிரி ஆஃப்லைன் மோடில் இருக்கும் பொழுதும் சரி, அவங்க வீட்டில் வந்து ஒருவேளை இன்டர்நெட் ஃபெசிலிட்டிஸ் அந்த அளவுக்கு டவர் கிடைக்காத பொழுது இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குல்ல, அப்போ அந்த சமயத்துலையும் யூஸ் பண்ணிக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த Gmail ஒரு மிகப்பெரிய ஆஃப்லைன் மோடு வரப்பிரசாதம் எல்லோருக்கும் ஒரு பயனுள்ளதாக அமையப் போகிறது. இந்த செட்டிங்ஸை உபயோகப்படுத்தி மென்மேலும் நீங்கள் உங்களுடைய வேலைகளை எளிதாக்கி கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video, my dear friends. Stay with us connected by subscribing ariseroby and don't forget to click on the bell icon. Thank you. Bye bye.